வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது திருச்செந்தூரில் கோயில் வழங்கப்படும் பன்னீர் இலை விபூதி பற்றி. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வழங்கப்படுகிற பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இது வேறு எந்த கோயிலிலும் இல்லாத சிறப்பாக திருச்செந்தூர் கோயிலில் மட்டுமே பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வழங்கப்படுகிறது. இதையடுத்து பன்னீர் இலை இலைக்கும் முருகனுக்கும் என்ன தொடர்பு உள்ளது, எப்போது முதல் அது உள்ளது, எவ்வாறு அது பிரபலமாகியது, அவ்வாறு கொடுப்பதால் என்ன பலன் கிடைப்பது என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். திருச்செந்தூரில் சூரபத்ம சகோதரர்களை வதம் செய்து வெற்றி வீரனாக தேவ சேனாதிபதியாக நின்ற முருகப்பெருமானை துதித்த வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து பன்னீர் மரங்களாக தோன்றின. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை கொண்டிருப்பதால் பன்னீர் இலையில் கொடுக்கப்படும் விபூதியிலும் இந்த வேத மந்திர சக்திகள் நிறைந்து காண இருக்கிறது. பன்னீர் இலையில் காணப்படும் 12 நரம்புகள் முருகனது 12 கரங்களாகவே கருதப்படுகிறது. 12 கரத்தானை முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்கு முருகப்பெருமானே தனது 12 கரங்களால் விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஐதீகம். எப்போது முதல் இந்த விபூதி பிரசாதம் தரப்படுகிறது? விஸ்வாமித்திர மகரிஷி ஒரு சமயம் குன்ம நோயால் பாதிக்கப்பட்ட போது இங்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்தார். அப்போது அவருக்கு வழங்கப்பட்ட பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை அணிந்த பின்னர் அவரது நோய் நீங்கியதாக வரலாறு கூறுகிறது. இதையடுத்து பன்னீர் இலை விபூதி விஸ்வாமித்திர மகரிஷி காலத்திலேயே இருந்துள்ளது என்பதை பார்க்கையில் இந்த பழக்கம் காலத்திற்கு முற்பட்டதாகவே இருந்திருக்கும் என்று தெரிய வருகிறது. ஜெகத்குரு ஆதிசங்கரருடன் ஏற்பட்ட வாதங்களில் தோற்ற அபிநவ குப்தர் என்பவர் அபிசார வேள்வி செய்து சங்கரருக்கு உடலை வருத்தும் நோய் உண்டாக செய்தார். அப்போது கோகர்ண திருத்தலத்தில் தங்கியிருந்த ஆதிசங்கரரின் கனவில் இறைவன் தோன்றி, என் குமாரன் சண்முகன் குடியிருக்கும் புண்ணிய தலமான ஜெயந்திபுரம் என்னும் திருச்செந்தூர் சென்று அவனை தரிசித்தால் உன் நோய் முற்றிலும் நீங்க பெறுவதாக கூறினார். கோகர்ணேஸ்வரர் கூறியதன் பேரில் திருச்செந்தூர் வந்து கடலில் நீராடி செந்தில் ஆண்டவனை தரிசித்து மனமுருகி வேண்டினார் ஆதிசங்கரர். அப்போது அவருக்கு இறை தரிசனம் கிட்டியது. மேலும் கருவறைக்குள் ஒரு பாம்பு ஊர்ந்து சென்று முருகப்பெருமானை அடைந்தது. இதை கண்ட சங்கரர் அங்கேயே 32 பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் பாடல்களை பாடினார் ஆதிசங்கரர். அதில் 25வது பாடலில் பன்னீர் இலை விபூதியின் மகிமை குறித்து பாடியுள்ளார். புஜங்கம் என்றால் பாம்பு. பாம்பு ஊர்ந்து செல்வதைப் போன்று இந்த பாடல்கள் அமைந்திருக்கும். பல்வேறு நோய்களையும் தீவினைகளையும் அகற்றும் சுப்பிரமணிய புஜங்க பாடல்களை மகத்துவம் மிகுந்தவை.
இதையடுத்து பன்னீர் இலை விபூதி அணிந்து கொண்ட சங்கரருக்கு வெகு விரைவில் நோய் குணமாயிற்று. ஆதிசங்கரர் வாயிலாகவே முருகப்பெருமானின் பன்னீர் இலை விபூதி மிகவும் பிரபலமாயிற்று. பன்னீர் இலையின் பலன்கள் பற்றி பார்க்கலாம். பன்னீர் இலையில் விபூதி வழங்கப்படும். பன்னீர் இலையில் வைத்து வழங்கப்படும் விபூதி நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக உள்ளது. பன்னீர் இலை விபூதியை பூசினால் களைப்பு நீங்குவதோடு கை கால் வலி, வலிப்பு நீங்கும். நீரிழிவு, குன்மம், குஷ்டம் முதலிய கொடுமையான வியாதிகள் நீங்கும். அது மட்டுமல்லாமல் பூதம், பிசாசு, தீவினைகள் நீங்குவதோடு அதனால் உண்டாகும் துன்பங்கள் மறைந்துவிடும். சாந்த குணத்தை அளிக்கும் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் மனோவியாதிகளை குணப்படுத்த வல்லது என சித்த நூல்கள் கூறுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். Thank you.